Wish you happy new year. இந்த புது வருஷம் உங்களை மாற்றும் வருடமாக இருக்கட்டும். பழைய பாதையிலிருந்து புது பாதைக்கு. இந்த படத்தை பாருங்க. ஒரு பக்கம் இருண்ட பாதை, மறுபக்கம் ஒளி நிறைந்த புது பாதை. ஒவ்வொரு புது வருஷமும் நம்ம வாழ்க்கையும் இதே மாதிரி தாங்க இருக்கு.
பழைய பாதையில் நடந்துகிட்டே இருக்கலாமா, இல்லை புது பாதையை தேர்ந்தெடுக்கலாமா?
பழைய பழக்கங்களை விட்டுட்டு புது பாதைக்கு போகணும்னா முதல்ல பழைய பழக்கங்களை விடுங்க. தள்ளி போடுற பழக்கம், அதிக பயம், அதிக சந்தேகம், இதை எல்லாமே இருண்ட பாதையிலேயே நிறுத்தி வைக்குது. இந்த வருஷம் ஒரு முடிவு எடுங்க. என்னை பின்னால் இழுக்கக்கூடிய பழக்கங்களை நான் மெதுவாக விட்டுடுறேன். வாழ்க்கை மாறுறது சின்ன சின்ன மாற்றங்களால் தாங்க. வெளியில் எல்லாம் மாறிக்கிட்டே தாங்க இருக்குது. ஆனால் உள்ள மனசு அமைதியாக இல்லைன்னா எந்த பாதையும் சுமைதாங்க. எதையும் தள்ளி போடாதீங்க. நாளைக்கு பார்க்கலாம். இந்த ஒரு வார்த்தை எத்தனை கனவுகளை கொன்றிருக்குன்னு தெரியுங்களா? உற்சாகம் இல்லாத நாள்லையும் தொடர்ந்து நடக்கிறது தான் புது பாதை. மெதுவாக போங்க, ஆனால் நிற்காதீங்க. பழைய பாதையை நினச்சி வருத்தப்பட வேண்டாம். புது பாதை இப்போ திறந்திருக்கு. இந்த வருஷம் புது பாதையை தேர்ந்தெடுங்க. சின்ன ஆரம்பமே போதும். இந்த வீடியோ பார்த்து முடிஞ்சதுமே ஒரு சின்ன ஆக்ஷன் எடுங்க. எப்பவும் உங்களுடன் மைண்ட் பீட்டின் மனசுக்கு ஒரு துடிப்பு இருக்குங்க.